அனைவருக்கும் வணக்கம். ஆடி கிருத்திகை முருகப்பெருமானை வணங்குவதற்கு உகந்த ஒரு மிகச் சிறப்பான நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனா இந்த வருஷம் ஆடி கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு நாளா வருதுன்னு சொல்றாங்க. இது பலருக்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. எந்த நாள்ல முருகனை வழிபடுறது? வாங்க தெளிவா பாப்போம். முதல்ல இந்த ஆடி மாசத்துக்கு அப்படி என்ன சிறப்புன்னு ஒரு சின்ன விளக்கம் பார்த்துட்டு வந்துடலாம். ஆடி மாசம் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தோட தொடக்க மாசம். தேவர்களுக்கு இரவு தொடங்குற நேரம் இது. அதாவது நம்மளோட ஒரு வருஷம் அது தேவர்களுக்கு ஒரு நாளா கருதப்படுது. அதனால தேவர்கள் ஓய்வெடுக்கும் இந்த காலத்துல நாம் செய்யற வழிபாடு, தானங்கள் இவற்றுக்கு அதிக பலன் கிடைக்கும்னு நம்பப்படுது. இந்த மாசத்துல தான் சூரியன் தெற்கு நோக்கி தன்னோட பயணத்தை தொடங்குவார். முக்கியமா இந்த மாசம் அம்பாளுக்கு மிக மிக உகந்த மாசம். ஆடி மாசத்துல அம்பாளோட சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கும்னு சொல்வாங்க. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த மாசத்துல முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமாகவும் அவர் ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டதால முருகப்பெருமானுக்கு பிடித்த நட்சத்திரமாகவும் இருக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஆடி மாசத்துல வருவது மிக மிக சிறப்பானதாக கருதப்படுதுங்க. இந்த ஆடி கிருத்திகை நாள்ல பல முருகன் கோவில்கள்ல திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. இந்த நாள்ல சக்தியே வடிவான வேலினை கையில கொண்ட முருகன விரதமிருந்து கந்தசஷ்டி கவசம், கந்தனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டா எண்ணற்ற பலன் கிடைக்கும். பாடல் மந்திரங்கள் தெரியாதவங்க ஓம் சரவணபவா அப்படின்னு சொல்லி வழிபட்டாலே முருகனோட முழு அருளும் கிடைக்கும்னு ஐதீகம் இருக்கு. சரி, இப்ப நாம இந்த வருஷம் ஆடி கிருத்திகை எந்த நாள்ல விரதமிருந்து வழிபடலாங்கிறத பாப்போம். பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம்னா ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, அதாவது ஆடி முப்பத்தி ஒன்னாம் தேதியில தான் அனுசரிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற பல முருகன் கோவில்கள்லயும் ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் நாள்ல தான் கோலாகலமா கொண்டாடுறாங்க. அதனால நாமும் இந்த நாள்ல விரதமிருந்து முருகனை வழிபடுறதுதான் சிறப்பானதா இருக்கும். ஒருவேளை நீங்க ரொம்பவே பக்தி உள்ளவங்களா இருந்தா இரண்டு ஆடி கிருத்திகை நாட்களிலும் முருகனை விரதமிருந்து வழிபடலாம்.